வணக்கம் அன்பு நண்பர்களே, 2025 பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம் தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Wish you all happy new year 2025. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 28/3/2025 அதிலிருந்து 30/3/2025 வரைக்கும் 6 கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக 6 கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் 28/3/2025லேருந்து 30/3/2025 வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக 3 கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானா வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து, கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை. இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். வணக்கம் மகர ராசி நேயர்களே, நல்ல உயர்ந்த குணங்களையும் பெரியோர்களை மதிக்கும் பண்பையும் பெற்ற மகர ராசி நண்பர்களே, நீங்கள் கடந்த 5 ஆண்டுகளாக அனுபவித்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் தீரும் வேளை வந்துவிட்டது. இனி எதிலும் வெற்றி, எதிலும் லாபம். உங்களை ஏளனமாக பேசியவர்கள் உங்களை திரும்பி பார்க்கும் காலம் வந்துவிட்டது. தைரியத்தை இழந்திருந்த நீங்கள் இனி தைரிய லட்சுமி துணை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பல காணப்போகிறீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் பேச்சு முக்கியத்துவம் பெறும். பணம் காசு அதிகமாக சிலருக்கு புழங்கும். குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும். பணியில் உங்கள் செயல்திறன் பாராட்டப்படும். குறித்த நேரத்தில் குறித்தபடி பணிகளை செய்து முடித்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். கணவன் மனைவியிடையே சிறு சிறு சச்சரவுகள் வந்து போங்கும். நீங்கள் யாரையும் இந்த ஆண்டு மனம் நொந்து திட்டாதீர்கள். ஏனென்றால் அது அப்படியே நடந்துவிடும். அவர்களை மன்னித்து விட்டுவிடுங்கள். இதனால் உங்களுக்கு சுகசௌக்கியம் அபிவிருத்தியாகும். வீட்டில் முன்னோர்கள் வழிபாடு செய்தால் இந்த ஆண்டு உங்கள் பொருளாதார முன்னேற்றம் அடையும். புது ஆடை அணிகலன்கள் இந்த ஆண்டு உங்களால் வாங்கப்படும். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். உங்கள் மனைவி பெண்களுக்கு, உங்கள் கணவருக்கு மிகவும் சிறப்பான வருடம். குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா, தெய்வீக தலங்களுக்கு யாத்திரை செல்லும் பாக்கியத்தை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வழங்குகிறார். அன்னதானம் செய்யுங்கள். உங்களுக்கு வரும் துயரங்களை துன்பங்களை அது விரட்டி அடிக்கும். சரி, இப்போ வந்து இவ்வளவு நல்ல பலன்கள் நமக்கு எப்படி கிடைக்கணும், யாரை வந்து வணங்கினால் நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னா, பட்டீஸ்வர விஷ்ணு துர்கையை வணங்கி வர அனைத்தும் நலமாகும். பட்டீஸ்வர விஷ்ணு துர்கை ரொம்ப சக்தியான தாய். அவங்கள வணங்கினா இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.